அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்ம உடன்குடி பக்கத்துக்கு தானே பாட்டு நம்ம கிளம்புனோம். நாங்கள் கிளம்பும்போது என்னாச்சுன்னா, வீட்டில் இருந்தே செம மழை. அப்போவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இருந்தாலும் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வந்து நான் ஏற்கனவே வீடியோ சொல்லியிருந்தேன், சரியான வந்து எங்களுக்கு இடம் கொடுக்கல அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். அப்போ வந்து நம்ம சுசீலாக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். மூணு நாளாக நம்ம சுசீலாக்கா வீட்டில் தான் வந்து தங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து சுசீலாக்காவை பார்த்தாச்சு. ரெண்டு மணிக்கு தான் அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். இந்த மாதிரி அக்கா உங்கள் வீட்டுக்கு நான் வந்து வாரோம், குழுவோடு வாரோம், அங்கே இடம் சரியில்லைன்னு சொன்னேன். லாட்ஜ் எல்லாம் கிடைக்கலக்கா, தசரா நடக்கிறதுனால எல்லா லாட்ஜுமே ஃபுல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இ இல்லாட்டியுமே வந்து நமக்கு சரியாக தங்குறதுக்கு இடம் கொடுக்கல. நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னது, பக்கத்தில் ஏதாவது லாட்ஜ் இருந்தால் ரூம் எடுத்து அப்படி தான் தங்குவோம். அது லாட்ஜ் கிடைக்காதனால தான் ரொம்ப கஷ்டமாயிட்டு. அதனால வந்து சுசீலாக்கா வீட்டுக்கு போகணும். அவங்க உங்கள் வீடு மாதிரி சொல்லி எங்களை அங்கே கொண்டு உட்கார வச்சாச்சு. அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு வந்ததுனால நைட்டு ரெண்டு மணிக்கு அப்போ வீடியோ எடுக்க முடியல. இது காலையில் தான் வந்து நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். நம்ம குழுவினர்கள் எல்லாருமே அங்கே தான் தங்கியிருந்தோம். ஏதோ எங்கள் வீடு மாதிரி ஒரு ஃபீல் எங்களுக்கு. அதனால நாங்கள் வந்து அவங்க வீட்டில் உரிமையாகவே தங்கினோம், சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஆல்பம்லாம் காமிச்சாங்க, அதெல்லாம் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏதோ எங்கள் வீடு மாதிரி நாங்கள் பரிமாறிக்கிட்டோம், அவ்வளோதான். ரொம்ப ஹாப்பியாக இருந்து மூணு நாளாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டில் இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து கிச்சனுக்கு போகலாம் வாங்க. சுசீலாக்கா வந்து காலைல டீலாம் போட்டு வச்சுருவாங்க. டீ வேணுமா வெந்நி வேணுமா எல்லாமே அவங்களே வந்து போட்டு வச்சுருவாங்க. நாங்கள் தான் முழிக்கிறதுக்கு லேட்டு. ஆனால் உண்மையாகவே எப்படி சொல்லணும்னா, இப்படிப்பட்ட சப்ஸ்கிரைபர்லாம் கிடைக்க வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். சரி, அதாவது சமையல்லாம் முடிச்சிட்டாங்க. காலையிலேயே அவங்க சமையல் டீலாம் போட்டு முடிச்சாச்சு. நமக்கு சாப்பிடக்கூடியதான் வேலை. எனக்கு வந்து சுசீலாக்கா பக்கத்தில் இருந்தனால வந்து ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அதில் வந்து சந்தோஷமாக வேறு இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி சொல்லணும்னு தெரியல. ரொம்ப ஹாப்பி. சுசீலாக்காவுக்கு வந்து ரொம்ப நன்றி. இனி வந்து நம்ம சாப்பிடலாம். ஏன்னா வந்து நிகழ்ச்சிக்கு கே நேரம் ஆயிட்டுல, சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பலாம். ஏன்னா அங்கே அங்கே தான் சாப்பாடு எங்களுக்கு. இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம் இல்லையா, அவங்க ஒரு நேரமாவது இங்கே சாப்பிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் சாப்பிட்டது தான். இல்லாமல் நம்ம ஊருக்கு போனாலே சாப்பாடு அங்கே சாப்பாட்டில் ஒரு குறையுமே வைக்கல. அந்த ஊரில் சொல்கிறதுக்கு என்ன, சாப்பாட்டில் எந்த ஒரு குறையுமே எங்களுக்கு வைக்கல. சரி, தொழில் விஷயத்தில் அப்படி இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. இருந்தாலும் நமக்கு வந்து கைவிட்ட நேரத்தில் வந்து கடவுள் ரூபத்தில் ஒருவர் வருவார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுசீலாக்கா கடவுள் ரூபத்தில் வந்து ஏதோ கை கொடுத்தாங்க. சரி, இன்னைக்கு நம்ம வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. தோசை தோசை இட்லி, சட்னி, சாம்பார், ம் எல்லாமே நல்லா சாப்பிட்டாச்சு. இனி நிகழ்ச்சிக்கு நேரமாக கிளம்பலாம். இந்த வழியை பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவுமே காடு தான். அங்கேயும் இங்கேயுமா ஒரே உட மரங்கள், பனை மரங்கள். பார்க்குறதுக்கே வந்து அதிகமாக வெயில். நம்ம எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது என்ன மழை பெஞ்சுது, மழையில் நனைஞ்சு தான் அன்றைக்கி வந்தோம். இப்போ அது அதிகமாக வெயிலாச்சு. அடுத்தாலையும் வந்து நிகழ்ச்சிக்கு வந்து போயிட்டு இன்னும் பத்து கிலோமீட்டர் நாங்கள் பாடுற இடத்துக்கும் சுசீலாக்கா வீட்டுக்கும் பத்து கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி தான் ஒவ்வொரு நேரமும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. வேறு என்ன செய்ய அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ நான் வைக்கிறேன் இல்லையா அந்த பூவு, இது அவ்வளோமே சுசீலாக்கா வாங்கி கொடுத்தது. பூ அன்னைக்கு விலை கூடுதல். ஏன்னு சொன்னால் அந்த ஆயுத பூஜை, தசரா அந்த டைம்லங்கிறதுனால பூவெல்லாம் ரொம்ப விலை கூடுதல். இருந்தாலுமே வந்து வேண்டான்னு சொன்ன பிறகு கேட்கவே இல்லை. எங்களுக்காக வெளியே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, பூவெல்லாம் வந்து யாரும் கொடுத்தா வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தூக்கி தலையில் வச்சாச்சு. இன்னைக்கு வந்து சுசிலாக்கா வீட்டிலேருந்து நாங்கள் இன்றைக்கி கிளம்புறோம். மூணு நாள் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இன்றைக்கி கிளம்புறோம். மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. இவ்வளோ நேரம் இவங்க கூட இருந்து நம்ம பேசிட்டு கிளம்புறங்கும்போது எங்களை விட அவங்களுக்கு தான் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அவங்க ஃபேஸ் பார்த்தாலே தெரிஞ்சுது ரொம்ப டல்லாயிட்டாங்க கடைசி நேரத்தில். அது அவங்க பார்த்தாவே தெரிஞ்சுது. இருந்தாலும் நம்ம சுசீலாக்கா மாதிரி எல்லோரும் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். மறுபடியும் நான் அதை தான் சொல்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பேசிகிட்டு இருந்தால் பேசிகிட்டே இருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சி வந்து பள்ளக்கிணறு, சாத்தான்குளம் பக்கம் பள்ளக்கிணறு, அங்கே போகணுங்கிறதுக்காக அவங்க வீட்டில் இருந்து ரெடியாகி நைட்டு ஒரு ஏழு மணி போல் அங்கேருந்து கிளம்புனோம். அவங்கள எங்களை வழி அனுப்பி விட வந்தாங்க. கார் வரைக்கும் வந்து வழி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க போனாங்க. பாய் அக்கா, ரொம்ப மிஸ் பண்ணுறோம். டாட்டா, இன்னொரு நாள் சந்திக்கலாம். உண்மையாகவே வந்து ரொம்ப நல்லா சுசீலாக்கா எங்கே போனாலுமே வந்து நம்ம வில்லுப்பாட்டு பார்க்க வராமல் இருக்க மாட்டாங்க. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். பாய்.